அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். ஜாதகத்தில் கேது எந்த இடத்தில் இருக்கிறது, அந்த இடத்திற்குண்டான தோஷத்தை போக்குவதற்குண்டான என்ன செஞ்சால் அந்த தோஷம் வந்து போகும். கேது இருக்கின்ற இடத்துல வந்து ஒரு பிரச்சனைக்குரிய விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கும், அதெல்லாம் இல்லைன்னா சொல்ல முடியாது. அப்ப அந்த கேது இருக்கின்ற இடத்தை நாம் எப்படி வந்து புனிதப்படுத்துவது, அது ஒரு சிக்கலான இடமா இருக்கும். கேது என்று சொன்னாலே சிக்கல் தான். அந்த சிக்கலான சிக்கலான சடைமுடி சடைமுடி சடைமுடியில வந்து சீப்பு வச்சு சீவ முடியுமா? முடியாது. அப்ப அதை தீர்ப்பதற்கு என்ன வழி? பனிரெண்டு கட்டங்களில் வந்து கேது இருப்பதற்கு நாம் அனுதினமும் நான் சொல்லியிருக்கிற அந்த சொல்லப்போற விஷயத்தை நீங்கள் கவனமாக செயல்பட்டால் நீங்கள் வாழ்க்கையில் கொஞ்சம் சிக்கல் இல்லாமல், கொஞ்சம் என்ன நிறையாவே சிக்கல் இல்லாமல் இருக்கலாம். இப்போ ஒரு மனிதனுக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து மேசத்தில் கேது, மேசத்துல ஒரு மனிதனுக்கு கேது இருந்தால் விநாயகர் கோயில்ல, பிள்ளையார் கோயில்ல செவ்வாய்க்கிழமை வந்து தீபம் ஏற்றணும் அல்லது சூடம் ஏற்றணும். மேசத்தில் கேது விநாயகர் செவ்வாய்க்கிழமை விநாயகர் கோயிலில் வந்து தீபம் அல்லது சூடம் ஏற்றி சாமி கும்பிட்டு வருவது உங்களுக்கு மேசத்தில் இருக்கின்ற கேதுவுடைய தோஷத்தை கண்டிப்பாக போக்கும். ரிஷபத்தில் கேது வெள்ளிக்கிழமை அம்மன் கோயிலில், வெள்ளிக்கிழமை அம்மன் கோயிலில் போய் வந்து என்ன சொல்லலாம்னா ஒரு தீ ஒரு சந்தனம், கடையில் சந்தனம் அரைச்சி வச்சிருப்பாங்க இல்லையா? அப்போ வெள்ளிக்கிழமை அம்மன் கோயிலுக்கு போய் சந்தனம் மஞ்சப்பொடி, சந்தனம் மஞ்சப்பொடி குங்குமம் வாங்கி கொடுத்துட்டு வரும். ரிஷபத்தில் யாருக்கு கேது இருந்தாலும் வெள்ளிக்கிழமை அம்மன் கோயிலுக்கு போய் சந்தனம் சந்தனம் ஒரு டப்பா வாங்கி கொடுங்க, மஞ்சள் பொடி ஒரு ஐம்பது கிராம் பாக்கெட் வாங்கி கொடுங்க, குங்குமம் இப்போ எடை எல்லாமே விற்கிது. அப்போ மஞ்சள் குங்குமம் சந்தனம் மூன்றையும் வெள்ளிக்கிழமை அம்மனுக்கு வந்து ரிஷபத்தில் கேது இருப்பது கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் ரிஷபத்தில் கேது இருக்கின்ற தோஷம் வந்து கண்டிப்பாக போகும். அதே சமயத்தில் மிதுனத்தில் கேது, புதன்கிழமை விநாயகர் கோயிலுக்கு விநாயகர் விநாயகர் கோயிலுக்கு போய் பிள்ளையார் கோயிலுக்கு போய் சாம்பிராணி தூபம் சாம்பிராணி வாங்கி கொடுத்து, இல்லைன்னா விநாயகர் கோயில் வந்து ரொம்ப ஈஸியானது. சாம்பிராணி தூபத்திற்கு உண்டானதை வந்து நீங்கள் இல்லைன்னா இப்போ கம்ப்யூட்டர் சாம்பிராணி இருக்கு இல்லையா, கம்ப்யூட்டர் சாம்பிராணி வந்து ஒரு நாலு வாங்கிட்டு போங்க. அங்கே இருக்கிற எரியிற தீபத்தில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா நல்லா பற்ற வச்சு விநாயகருக்கு முன்னாடி வந்து கப கபன்னு புகை ஓடுற மாதிரி வந்து ரெடி பண்ணிட்டு வந்துருங்க. கண்டிப்பாக மிதுனத்தில் கேது இருந்த தோஷம் வந்து கண்டிப்பாக குறையும். நீ தீர்க்கமாக நிற்க முடியாது. கடகத்தில் கேது திங்கக்கிழமை கடகத்தில் கேது இருந்ததுன்னா திங்கக்கிழமை விநாயகர் கோயிலுக்கு போய் பால் பன்னீர் வாங்கி கொடுத்து அபிஷேகம் பண்ண சொல்லுங்க. இல்லைன்னா இப்போ விநாயகர் கோயிலில் ஈஸியாகவே ஒரு பன்னீர் பாட்டில் வாங்கிட்டு போனீங்கன்னா அப்படியே வந்து அவங்க மேலே ஊற்றிடுறாங்க. அதை அவங்க கண்ணால் பாருங்க. கடகத்தில் கேது இருப்பவர்கள் திங்கக்கிழமை விநாயகர் கோயிலுக்கு போய் அங்கே விநாயகருக்கு வந்து என்ன சொன்னான்னா அந்த பன்னீர் அபிஷேகமோ பால் அபிஷேகமோ பண்ணிட்டு வந்துருங்க. உங்களுடைய சிக்கல்கள் தீரும். சிம்மத்தில் கேது ஞாயிற்றுக்கிழமை விநாயகர் கோயிலில் போய் விளக்கேற்றுதல், அந்த விளக்குக்கு உண்டான திரி வாங்கி கொடுத்துட்டு வந்துருங்க. ஒரு பாக்கெட் வாங்கி கொடுத்துட்டு வந்துட்டீங்கன்னா சிம்மத்தில் கேது இருக்கின்ற கேதுவால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும். அதற்கடுத்து கன்னியில் கேது புதன்கிழமை பிள்ளையார் கோயிலுக்கு போய் சந்தனம் குங்குமம் மஞ்சள் பொடி வாங்கி கொடுத்துரும். கன்னியில் கேது, கன்னியில் கேது அப்படின்னா புதன்கிழமை விநாயகர் கோயிலுக்கு போய் வந்து சந்தனம் குங்குமம் மஞ்சள் பொடி வாங்கி கொடுத்துட்டு வந்துருங்க. கண்டிப்பாக கன்னியில் கேது இருந்த தோஷம் வந்து கண்டிப்பாக நீங்கிரும். துலாத்தில் கேது, துலாத்தில் கேது அப்படின்னு சொல்லி வரும்போது வெள்ளிக்கிழமை விநாயகர் கோயிலில் போய் சாம்பிராணி தூபம் அல்லது கம்ப்யூட்டர் சாம்பிராணியை பொருத்தி விட்டுட்டு வந்துருங்க. துலாத்தில் கேது இருக்கின்ற தோஷம் கண்டிப்பாக குறையும். அதற்கடுத்து விருச்சிகத்தில் கேது செவ்வாய்க்கிழமை விநாயக பெருமானுக்கு பால் பன்னீர் அல்லது இளநீர் அபிஷேகம் பண்ணிட்டு வாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுடைய கஷ்டம் கண்டிப்பாக குறையும். தனுசில் கேது, அப்ப தனுசில் கேது அப்படின்னு சொல்லி வரும்போது வியாழக்கிழமை விநாயகர் கோயிலில் போய் வந்து தீபம் போட்டுட்டு வந்துடும். தீபம் போட்டோம் அல்லது சூடம் பொருத்தி விட்டு வந்தோம் என்று சொன்னால் தனுசில் கேது இருக்கின்ற தோஷம் வந்து கண்டிப்பாக நீங்கும். மகரத்தில் கேது, மகரத்தில் கேது சனிக்கிழமை வந்து விநாயகர் கோயிலுக்கு போய் வந்து சந்தனம் சந்தனம் வாங்கி கொடுத்துட்டு வாங்க. சந்தனம் வாங்கி கொடுத்து விட்டு வந்தீர்கள் என்று சொன்னால் கஷ்டம் பிரச்சனைகள் வந்து கண்டிப்பாக தீரும். கும்பத்தில் கேது. அப்ப கும்பத்தில் கேது அப்படிங்கும்போது விநாயகர் கோயிலில் போய் வந்து சனிக்கிழமை சாம்பிராணி அல்லது கம்ப்யூட்டர் சாம்பிராணி வாங்கி பொருத்தி விட்டுவாங்க. கண்டிப்பாக இது பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கண்டிப்பாக கொடுக்கும். மீனத்தில் கேது. மீனத்தில் கேது அப்படின்னு சொல்லும்போது வியாழக்கிழமை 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 விநாயகருக்கு வந்து பால், பன்னீர், இளநீர் அபிஷேகங்கள் பண்ணி வந்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக பிரச்சனைகள் தன்மைகள் தீரும். இதெல்லாம் உண்மை அப்படின்னா நூறு பர்சன்ட் உண்மை, எந்த வித மாற்றம் கிடையாது. ஏன்னா கேது என்று சொல்லக்கூடிய கிரகம் இருக்கின்ற இடத்தில் கண்டிப்பாக வந்து நமக்கு ஒரு இரிட்டேஷன் கண்டிப்பாக இருந்து கொண்டே இருக்கும். அந்த இரிட்டேஷனை வந்து சரி பண்ணுவதற்கு அந்தந்த பஞ்சபூத சக்திகளுக்கு தக்கனதான் நம்ம வந்து நம்ம ஆக்டிவேஷன் பண்ண முடியும். அப்ப ஆக்டிவேஷன் பண்ண முடியும்னா நெருப்பில் இருந்தால் தீபம், அதற்கடுத்து மண்பூதத்தில் இருந்தால் சந்தனம் சந்தனம், காற்றில் இருந்தால் தூபம் என்று சொல்லக்கூடிய புகை, ஜலத்தில் கேது இருந்தால் அபிஷேகம். இவ்வளவுதான். இதை ரொம்ப ஈஸியாக வெற்றி பெறுவதற்கு பயன்படுத்தலாம்.
வந்து
நீங்கள்
பெரிய.
பெரிய ஒரு ஒன்றை வந்து பெரிய மலை போன்ற ஒரு விஷயமாகவே எடுத்துட்டே இருக்கு. எனக்கு இந்த இடத்துல கேது இருக்கு, எனக்கு இரிட்டேஷனா இருக்கும், எனக்கு இரிட்டேஷனா இருக்கும். அது இருக்கிறதுக்காக தான் நம்ம பிறந்தோம். எல்லா மனிதனுமே பிறப்பின் ரகசியத்தை நன்றாக தெரிந்து கொண்டீர்கள் என்று சொன்னால் நீங்களும் வெற்றி பெறலாம். அப்ப என்ன சொல்றான்னா, கேது இருக்கின்ற இடம் நம்மளை வந்து எப்பயுமே ஒரு பிரச்சனைக்குரிய உரிய ஆளாக அந்த இடத்துல மாத்தி கொண்டே இருக்கும். அந்த இடத்துல வந்து ஒரு நல்ல ஜடாமுடி கணக்கா கெட்டி எடுத்து விட்டுரும். அதை கட் பண்ணணும்னா, அதை சரி பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் என்ன செய்யணும், விநாயக பெருமானை பிடித்து கொள்ளுங்கள். அந்த நான் சொல்லியிருக்கிற இந்த ஐட்டங்களை வந்து என்ன சொன்னான்னா, நீங்கள் தவறாமல் கடைபிடித்து வந்தீர்கள் என்று சொன்னால், எனக்கெல்லாம் வந்து விருச்சிகத்துல கேது, விருச்சிகத்துல கேதுன்னா உச்சம் எப்படி இருக்கும் பாருங்க. ரெண்டாம் இடம் பொருளாதாரம் சார்ந்த விஷயம், வாக்கு தன்மைகள் இத்தனையிலே வந்து என்ன சொன்னா, நான் அடிப்படை காலத்திலிருந்து விநாயகருடைய விநாயகர் தான் எனக்கு வந்து எப்பயுமே ரெகுலராக கும்பிடுவேன். அப்ப அதை கும்பிடும் போது என்ன சொல்றான்னா, கும்பிட்டுத்தான் பெரிய வெற்றிகளை எல்லாம் பெற முடிஞ்சது. சாதாரண விஷயம். ஏன்னா அந்த கேது, எந்த கேது வந்து என்ன சொல்றான்னா வந்து கல்வியை கெடுத்தான். அடிப்படை காலத்துல ரெண்டாம் இட கல்வியை கெடுத்தான்.
அப்ப அதே கேது வந்து என்ன சொல்றான்னா வந்து ஒரு உயர்ந்த நிலைமைக்கு கொண்டு வந்திருக்கானும் அந்த விநாயக பெருமானுக்கு அங்கே இருக்கிற பூசாரிகளுக்கு வந்து என்ன சொன்னான்னா ஏதாவது ஒன்றை கொடுத்து, ஏன்னா அந்த விநாயகரை வந்து பராமரிக்க அந்த பூசாரிக்கு வந்து ரெகுலரா ஏதாவது பண்ணி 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 அவனை திங்க வச்சு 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 என்ன செஞ்சிட்டோம்னா அந்த கர்மாவெல்லாம் அழிச்சோம். அதே மாதிரி நீங்களும் இதுதான் ரொம்ப சாதாரணமாக பிள்ளையார்பட்டிக்கு போய்தான் இந்த பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்ணணும்னு இருக்கா? பிள்ளையார்பட்டி ப பணக்காரன் போகட்டும், நம்மளை மாதிரி ஏழைகள் ஏழைகள் கஷ்டப்பட்டவங்க எல்லாம் சாதாரணமாகவே கேது இருக்கின்ற இட இடத்திற்குண்டான பஞ்சபூத சக்தியை வந்து விநாயகருக்கு வந்து சமர்ப்பிக்க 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 நெருப்பு, அதற்கடுத்து மண், அதற்கடுத்து காற்று, அதுக்கடுத்து ஜலம், இந்த நாலு இதுல ஏதாவது ஒரு இதுல தான் இருப்பார். அதை கொண்டு போய் கொடுத்து நெருப்புக்கு என்ன சொன்னாலும் தீபம், மண்ணுக்கு வந்து என்ன சொன்னாலும் சந்தனம், காற்றுக்கு வந்து என்ன சொன்னாலும் சாம்பிராணி, ஜலத்திற்கு வந்து என்ன சொன்னா பன்னீர், பால், இளநீர், இவ்வளவுதாங்க. இதை வச்சே நீங்க ஜெயிச்சிடலாம். ஜெயித்து வெற்றி பெறக்கூடிய ஒரு தன்மை வந்து உங்களுக்கு வரும். யாருமே ரொம்ப அலட்டி கொள்ளாதீர்கள். அது நம்மளை விட போறது கிடையாது. நம்ம இருக்கிற வரைக்கும் வந்து என்ன சொன்னா அதை நம்ம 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 விட போறது கிடையாது. அப்ப ரெண்டு பேரும் என்ன சொன்னாங்கன்னா, நீ பெருசா நான் பெருசான்னு போட்டியெல்லாம் போட வேண்டாம், நாங்கள் பணிகிறோம், அவ்வளவுதான். நீங்க பணிந்து விட்டீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக வந்து கேதுவுடைய பிடியை தளர்த்தி விடுவார், அள்ளி கொடுப்பார். நீங்க நினைக்கிறபடி கிடையாது. எவன் காரிய தடையை கொடுக்கிறான், ரெண்டு பேரும் தான் காரிய தடையை கொடுக்குறாங்க, சனியும் கேதும் தான். ஆனால் இவர்கள் அள்ளி கொடுத்தார்கள் என்று சொன்னால் உங்களால செமக்க முடியாது. ஏன்னா இன்றும் அவர்கள் கொடுக்கிறார்கள். அப்ப கொடுக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லி பா பார்க்கும்போது அதெல்லாம் நாங்க வாங்கி அனுபவிச்சோம், கண்டிப்பாக அனுபவிச்சவங்க. ஏன்னா அது அந்த கேது தான் வந்து கொடுக்குறாரு, கொடுக்குறாருன்னு வாக்குல இருந்து கொடுக்குறாரு. அப்ப அவரை குளிர்விக்கப்பட்டு விட்டது. அவரை குளிர்விக்கணும். அவரை குளிர்விக்க குளிர்விக்க அவர் மேல் பக்தி செலுத்த செலுத்த உங்களுடைய கேது இருக்கின்ற இடத்தில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு பெரிய யோகத்தை கொடுப்பார். அதை வந்து என்ன சொன்னா நீங்க வந்து பிளாக் மார்க் பண்ணாதீர்கள் என்று கூறி கேது ஒரு பெரிய வெற்றிக்கு காரகனாக உங்களுடைய வாழ்க்கையில் மாற வேண்டும் என்று சொன்னால் அவருடைய காரகத்துவமான பஞ்சபூத தத்துவத்தை விநாயக பெருமானுக்கு சமர்ப்பணம் பண்ணுங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.